Hi friends, welcome to akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு ஈஸியாக செய்யலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1.5 கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான சாதமாக இருந்தாலும் இல்லை மீதமான சாதம் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ சாதம் எடுத்த கப்பாலே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இதை மைய பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா இது மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சாதம் முழுசாக தெரியாத அளவுக்கு இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. தண்ணிலாம் சேர்க்காம மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டுடலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் சேர்க்கறதுக்கு ஃப்ரை பேனில் 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்து வறுத்துக்கலாம். உங்ககிட்ட வறுத்த ரவை இருந்ததுன்னா அதை அப்படியே சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு ரவை வறுபட்டு வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ ரவை லைட்டாக செவந்து வாசம் வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச சாதத்தில் வறுத்த ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். கூடவே 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அதிக புளிப்பில்லாத நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு தண்ணிலாம் சேர்க்காம நல்லா கலந்து விட்டுக்கலாம், கட்டிகள் இல்லாமல். நம்ம ஏற்கனவே சாதத்தை அரைச்சி சேர்த்துருக்கோம். கூடவே 1 கப் அளவுக்கு தயிரும் சேர்த்துருக்கோம். நீங்கள் கலந்திங்கன்னா கரெக்டாக இது மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு வரும். இப்போ அப்படியே பிளேட் போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடலாம். ரவை ஊறி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லாவே ரவை ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ மாவை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இது மாதிரி பீட் பண்ணி விட்டுக்குங்க. எந்த அளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதில் நம்ம சோடா உப்பு ஈனோலாம் சேர்க்க போகிறதில்ல. அதனால் மாவை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, இதோட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் புதினா கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்க்குறேன். இதை சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், நல்லா சுவையாக இருக்கும். இப்போ மாவோடு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து கலந்துக்கங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இதை நீங்கள் இட்லி பிளேட்டில் கூட நார்மலாக ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் ஊற்றுறதுக்கு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் நீங்கள் எண்ணெய் தடவி கூட மாவை ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இலையோட வாசனையும் ஃப்ளேவரும் கிடைக்கிறதுக்கு இது மாதிரி இலையை நல்லா கழுவி சுத்தம் படுத்திட்டு உள்ளே கொள்கிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ டம்ளர் அடியில் இது மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருந்த இலையை இது மாதிரி ரோல் பண்ணிக்கங்க. நீட்டாக ரோல் பண்ணி டம்ளர் உள்ளே வச்சிடலாம். இது மாதிரி உங்களுக்கு எத்தனை டம்ளரில் தேவைப்படுமோ அத்தனை டம்ளரில் இலையை வச்சு செட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரோல் பண்ணி டம்ளர் உள்ளே வச்சு செட் பண்ணிவிடுங்க.
செட் பண்ணிவிட்டு இப்போ கலந்து வச்ச மாவுலேருந்து டம்ளர் உள்ள ஒரு முக்கால்வாசிக்கு ஊற்றிக்கலாம். அப்போ தான் வெந்து வர கரெக்டாக இருக்கும். இது மாதிரி இலையில வேக வைக்கிறதுனால இலையோட வாசனையும் ஃப்ளேவரும் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போ 4 டம்ளரில் மாவை ஊற்றி ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். அதுக்கு நான் இட்லி கடாயில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேங்க. அப்படியே டைரெக்டாகவே டம்ளர் எடுத்து உள்ளே அடுக்கிடலாம். இதே நீங்கள் இட்லி பிளேட்டில் கூட மாவை ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாங்க, உங்களுடைய சௌகரியம்தான். இப்போ அப்படியே இட்லி கடாயை மூடிடலாம். மூடிட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா வெந்து வாசம் வருது. இப்போ ஓரளவுக்கு ஆறினதும் வெளியே எடுத்து வச்சு டம்ளர்லேருந்து எடுத்துடலாம். இலை வச்சதுனால ஈஸியாக டம்ளர்லேருந்து வந்துடுத்து பாருங்கள். இப்போ மேலே வச்சிருந்த இலையை அப்படியே எடுத்துடலாம். நல்ல மணமான சுவையான டம்ளர் இட்லி ரெடி. நல்ல இலையோட ஃப்ளேவரும் வாசனையும் நல்லா அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா எந்த அளவுக்கு பஞ்சு போல் சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். வீட்டில் இட்லி மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு ஈஸியாக நீங்கள் செய்து அசத்தலாம். இப்போ இந்த இட்லியை எடுத்து வச்சு உங்களுக்கு வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். இது அப்படியே சாப்பிட்லாம், நல்லா சுவையாக இருக்கும். இருந்தாலும் இது கூட நீங்கள் நல்லா கார சட்னியை வச்சு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் காம்பினேஷன் சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக ரவை இட்லி செஞ்சோன்னா அதில் சோடா உப்பு ஈனோலாம் சேர்ப்போம். அது மாதிரிலாம் எதுவுமே சேர்க்காம நம்ம சாதத்தை இது மாதிரி அரைச்சி ஊற வச்சு செஞ்சாலே நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.